தூக்கம் இல்லாமல் இருந்தால் ஃபேஸ் இவ்வளோ டல்லாக இருக்குமா? Good morning baby, wake up. சொர்க்கத்திலே இருக்காத, திரும்ப வா. Come in.
Good morning sir.
Hmm baby, coffee is here. Wake up baby. Baby wake up. Preethi, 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 Preethi wake up. Oh God. Preethi. Ah hey, எங்கே போகிற?
Sir, நான் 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 மேனேஜர்கிட்ட சொல்லணும் சார். சார் சார் மேனேஜர்கிட்ட போய்
நான் சொல்கிற வரைக்கும் எங்கேயும் போகாத.
Sir.
Preethi, Preethi, wake up baby. Preethi, Preethi, wake up. Preethi. Shah. Preethi.
Next week M G கம்பெனிக்கு மீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணு. ம்
ம் thank you sir.
Kripa, லாஸ்ட் மந்த் நம்ம கம்பெனி மேலே ஒரு கேஸ் போட்டாங்கல்ல, அந்த கேஸ் என்னாச்சு?
ம் ம் இந்த கிருபாகரை எதிர்த்ததுனால கம்பெனி அட்ரஸே சேஞ்ச் பண்ற அளவுக்கு போயிட்டாங்க.
ம் Excuse me. Hi Sunny, good morning.
Bad morning dad.
ஆ, என்னடா என்னாச்சு?
டேட், நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தேன்ல.
ம் தெரியும், சொல்லு.
நேற்று ராத்திரி நான் அவ கூட ரெசார்ட்டுக்கு வந்திருந்தேன்.
அவசரப்பட்டு தப்பு எதுவும் பண்ணிட்டியா?
Dad, she's dead.
What?
Yes dad.
என்னடா சொல்கிற? எனக்கு லொக்கேஷன் அனுப்பு, நான் உடனே வரேன்.
ம்
கிருபா, என் கூட வாங்க.
எங்க சார்?
எங்கன்னு சொல்கிறேன், வாங்க.
என்னாச்சு?
ம்
ம் காஃபி எடுத்துகிட்டு வந்தான்.
இந்த டைம்ல காஃபி தேவையா?
இப்போ இல்லை, காலையில் எடுத்துகிட்டு வந்தான்.
சார் நான் கிளம்பவா சார்?
ஏய், கொஞ்சம் இருடா.
அங்கிள்.
இருப்பா, நான் ரசிக்கிறதுக்கு அவ உயிரோட இல்ல. சார்,
ம்
கஷ்டம்தான்
வயசுக்கு வந்த பையனை ஃப்ரெண்டு மாதிரி ட்ரீட் பண்ண ஒன்று.
டேட்.
சார். இப்படி திடீர்னு ஃபாதரா மாறினா எப்படி? கொஞ்சம் இருங்க, நான் இருக்கிறேன்ல. ராகுல், கம். டேய், இங்கே இரு.
ராகுல், டாக்டர் கிட்ட லாயர் கிட்ட எந்த உண்மையும் மறைக்க கூடாது. என்ன நடந்ததுன்னு கிளியரா சொல்லு.
அங்கிள், நானும் பிரீத்தியும் நேற்று ரெசார்ட்டுக்கு வந்தோம்.
பேபி, என்ன இது?
போதை சொர்க்கத்துக்கு டிக்கெட்.
இதுவும் அதே தானே?
ஒன்று நம்மளை மறக்க வைக்கும், இன்னொன்று சொர்க்கத்தில் மிதக்க வைக்கும். Come on, try.
வேணாம்ப்பா. No, I don't want to do it.
Why fear when ராகுல் is here? Trust me. Hmm come on baby. அவ்வளோதான் நடந்துச்சு அங்கிள்.
அவ்வளவுதானா? இன்னும் வேற என்ன நடந்திருக்கணும்? உனக்கு ட்ரக்ஸ் எங்க கிடைச்சது?
ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தான் அங்கிள்.
அதை நீ வேற யாருக்காவது கொடுத்தியா?
ஆமாம் அங்கிள்.
ம் கன்சியூமிங் அண்ட் பெட்லிங் ரெண்டும் நடந்திருக்கு.
பெட்லிங் பண்ணல அங்கிள்.
ம்ஹும். இது ரொம்ப சீரியஸான issue. Drugs consuming, peddling, forcing to take drugs, stock வேற இருக்கு. Finally rape and murder. Police கையில கிடைச்சா.
பட் அங்கிள், அவள் சம்மதிச்சதுக்கு அப்புறம் தான் கொடுத்தான்.
அத நீ சொல்ற ராகுல், அத நான் ஒத்துக்குவேன். ஆனா அந்த பொண்ணு சைடு உள்ளவங்க.